Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு அபி டிவி லைவ்ல நம்ம பார்க்க போறது நெல்லையில் ஜே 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 ப்ரொமோட்டர்ஸின் புதிய கிளை திறப்பு விழா நடைபெற்றது. இந்த புதிய கிளை திறப்பு விழாவின் முன்னிட்டு எழுபத்தைந்து செம்மரமும் எட்டு மாமரமும் கூடிய தோட்டம் உள்ளிட்ட வீடு வீட்டுமனை பட்டாக்களுக்கு இலவச பத்திரப்பதிவு செய்து கொடுப்பதாக உரிமையாளர் ஜேம்ஸ் அதிரடியான பேட்டி அளித்துள்ளார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க போய் வீடியோக்குள்ள போகலாம். நெல்லை புதிய பேருந்து நிலையம் அர்ச்சனா பேக்கரி அருகே ஜே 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 ப்ரொமோட்டர்ஸின் புதிய கிளை திறப்பு விழா நடைபெற்றது. மேரி ஜெபம் செய்து துவக்கி வைத்தார்.
ஆசீர்வதிப்பார். நம்ம என்ன வேலை பார்த்தாலும் கர்த்தர் என்ன செஞ்சிருக்கிறார்? ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார்னு சொல்லியிருக்கிறார். நம்ம தேவனுக்கும் நன்றி சொல்லி என்ன செய்வோம்? துதிப்போம். அப்பா பரலோக பிதாவே, உமக்கு சோத்திரம் அப்பா, சோத்திரம் சோத்திரம் சோத்திரம். நன்றி ஏசப்பா, நீர் கொடுத்த வாக்குத்தத்தங்களுக்காக சோத்திரம் சோத்திரம் ஆண்டவரே. நாங்கள் கையிட்டு செய்யும் வேலையெல்லாம் நீர் ஆசீர்வதிப்பே என்று சொன்னீரப்பா. சோத்திரம் சோத்திரம் அப்பா. தகப்பனே அப்பா சோத்திரம் ஆண்டவர், நாங்கள் என்ன வேலை செய்தாலும் அது ஆசீர்வாதமா இருக்க கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா. நீ கோட.
அதன் உரிமையாளர் ஜேம்ஸ் ரிப்பன் வெட்டி புதிய கிளையை திறந்து வைத்தார்.
வாங்க, அப்படியே உள்ள வாங்க.
உங்க வரிசை அப்படி வாங்க. சிங்கிள் இருந்தா கொடுங்க அப்படி.
சரி,
வாங்க, உள்ள வாங்க.
ஆ இதில் கொடுங்க. பண்ணி பண்ணி பண்ணி
வாங்க, அப்படியே வாங்க, உள்ள வாங்க.
நல்லா இருக்கு.
சரி சார், சரி சார். உள்ள வாங்க. மேல டேபிள் மேல வச்சு வெட்டுங்க கேக்.
இந்த நிகழ்ச்சியில் George Joseph, Sivaram, Kannan, David Edison, Kingson Paul, Marimuthu, Amalachandran மற்றும் தொழிலதிபர்கள், நண்பர்கள், உற்றார்கள், உறவினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஜே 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 கார்டனின் சிறப்பு அம்சங்களான நான்குநேரி தொழில்நுட்ப பூங்கா அருகே தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து பத்து கிலோமீட்டர் தூரத்தில் எழுபத்தைந்து செம்மரமும் எட்டு மாமரமும் கூடிய தோட்டம், வீட்டுமனைகள், வீடுகள் கட்டி கொடுக்கப்படும் எனவும் இலவச பத்திரப்பதிவு மற்றும் பட்டா சிட்டா பத்து வருட இலவச பராமரிப்பு செய்து கொடுப்பதாக உரிமையாளர் அதிரடியான பேட்டி அளித்துள்ளார்.
வணக்கம். என்னுடைய பெயர் வந்து ஜேம்ஸ். எனக்கு ஊர் வந்து களக்காடு பக்கம் இடையன்குளம், அதான் நம்ம சொந்த ஊர். நம்ம இந்த பிஸ்னஸை தொண்ணூற்றி ஒம்போதுலேருந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். நிறைய பேர் சேர்ந்துலாம் பண்ணோம், நாலு பேர் மூணு பேர் சேர்ந்துலாம் பண்ணோம். நிறைய ப்ராஜெக்ட் போட்டு விற்றுருக்கோம். பத்தாயிரம் பிளாட்டுக்கு மேலே போட்டு விற்றுருக்கோம். இனி நிறைய பேருக்கு தெரியும். சென்னையிலலாம் ஆஃபீஸ் போட்டிருந்தோம். இப்போ இடையில கொஞ்சம் பிஸ்னஸ் டல்லாக இருந்து அப்போ நாங்கள் வந்து நாங்கள் பிஸ்னஸை நாங்களே குறைச்சிக்கிட்டோம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இப்போ ரெண்டாவது பழையபடி ஆரம்பித்து இந்த பிரான்ச்சு இப்போ ஓப்பன் பண்ணி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நம்ம அம்பலத்தில், நான் மூலக்கரைப்பட்டி டு அம்பலம் அங்கே ஒரு செம்மர தோட்டம் போட்டுட்ருக்கோம். ஒரு நூற்றம்பது ஏக்கர்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணி இப்போ செம்மர தோட்டம் நடந்துகிட்ருக்கு. உள்ள வேலை நடந்து மரம்லாம் ஒரு ஆள் உயரம் வளர்ந்துருச்சு. ஒரு வருஷம் ஆகிட்டு வச்சு. இப்போ அங்கே எதிர டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அங்கே ஆள் இருக்கும். எப்போ வேணாலும் கஸ்டமர் அங்கே போகலாம் வரலாம். இப்போ அதில் கஸ்டமர் தங் வந்து ஸ்டே பண்ணிட்டு போகிற மாதிரி கெஸ்ட் ஹவுஸ்லாம் கட்ட போகிறோம். ஸ்விம்மிங் பூல் போட போகிறோம். இப்போவுமே அங்கே போய் தங்கலாம். அந்த அளவுக்கு எல்லாமே பாத்ரூம் எல்லாமே கெட் எல்லா வசதியும் அங்கே பண்ணி வச்சுருக்கோம். பத்து வருஷம் நாங்கள் பராமரிப்பு ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறோம் இந்த ப்ராஜெக்டை.
நீங்கள் வீடு மட்டும் பண்ணி கொடுக்குறீங்களா, இல்லை இந்த மாதிரி தோட்டம் எதுவும் பண்ணுறீங்களா?
வீடு தோட்டம் போட்டு கொடுப்போம். ஹவுசிங் பிளாட்டு நிறைய பண்ணியிருக்கோம். இப்போ அண்ணா நகரில் டிடிசி அப்ரூவ்டில் நம்மகிட்ட பிளாட் இருக்குது, ஹைக்ரௌண்டு பக்கம். வீடு கட்
நம்மகிட்ட என்ன விலை விலையிலேருந்து என்ன இருக்குது?
ஒரு லட்சம் ரூபாயிலேருந்து இருபது லட்ச ரூபா வரைக்கும் சென்று போகிற மாதிரி நம்மகிட்ட இடம் நிறைய இருக்குது இருக்குது ஒன்று ஒன்றா நம்ம பண்ணுவோம். கேட்டால் நம்ம எல்லா பக்கமும் கொடுக்கலாம். இப்போ நம்மகிட்ட அண்ணா நகரில் ரெடியாக இருக்குது, இப்போவுமே கொடுக்கலாம். குத்தாலத்தில் இருக்குது.
இந்த மாதிரி கஸ்டமருக்கு உங்களை தேடி வருமா, உங்களுக்கு லோன் வசதியெல்லாம் பண்ணி கொடுக்குறீங்களா?
லோன் வசதி அவங்களுக்கு அந்த எல்லாம் கரெக்டாக வச்சுருந்தாங்கன்னா பேங்கே பண்ணி கொடுத்துரும். அதெல்லாம் ஆள் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் எப்போவுமே என்னைய தொடர்பு கொள்ளலாம். யார் எப்போ என்ன டவுட்னாலும் என்கிட்ட பேசலாம். மற்ற ஆட்கள் மாதிரி நம்ம கிடையாது. லாப நோக்கத்துக்கு நம்ம வந்து தொழில் பண்ணலை, சேவையாக தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். எனக்கு நண்பர்கள் நிறைய பேர் என் கூட பத்து பேர் எப்பவுமே இருப்பாங்க. அப்படி தான் பண்ணிகிட்ருக்கோம்.
அடுத்த இலக்கு, நம்மளோட இலக்கு.
அடுத்து நாங்கள் வீடு கட்டிலாம் கொடுக்குறதா இருக்கோம். சைட்லேயே வீடு கட்டிலாம் கொடுக்குறதா இருக்கோம். வீடு கட்டி ஆர்கிடெக்ட், ஆர்கிடெக்ட் இன்ஜினியர் எல்லாம் இருக்காங்க. போட்டு தரமாக பண்ணி கொடுக்கலாம், கொடுக்கலான்னு இருக்கோம். அண்ணா நகரில் இப்போ ஒரு நாலு வீடு கட்ட போகிறோம். அதனால் எனக்கே வீடு கட்ட போகிறேன். அதனால் சிறப்பாக பண்ணலாம். எல்லோரும் ஒத்துழைப்பு தாங்க. உங்களுக்கு எப்பவும் நாங்கள் உதவியாக இருப்போம், நீங்களும் எங்களுக்கு எப்பவும் உதவியாக இருக்கணும். அவ்வளோதான். நன்றி.
சரி.